எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அதுக்குள்ள அவளுக்கு போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எதுக்கு ஆண்டாது இல்ல குருவே பேசா ஆசுத்திர பேசு மண்டலவாதி நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களும் எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ் காரை முடிக்கிட்டு போயிடுவோம் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேனே என்ன கிண்டலா சரி கிளியங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்க

ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாடிய ஒரு பூண்டால கரைச்சு போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்ட ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க அதெல்லாம் நீ போய் நரமுடினால இருக்க அவர் தலையில இருக்க புடுங்க முடியாது வேணா வலிச்செடுக்க நாய் முடியல நரமுடி முடி நாலு கொண்டு வா நாய் முடியா அதுலயும் நர முடியா பின்ன என்ன குற முடியா நாய் கிடைக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கிடைக்காது மந்திரமா ஏய் என்ன என்ன இடிச்ச வாயன்னு நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி ஆ பதினெட்டா

அப்பனே சண்முகா முருகா கண்ணு போனதும் கவர்மெண்ட் அனுப்பிட்டாங்க அதுக்காக ஏங்க தினம் வருத்தப்படுறீங்க குழந்தை ஏன் அழறா இருட்டா இருக்கா இருக்கலாங்க விளக்கெறியில அடுப்பு விளக்கு தவிர மத்ததெல்லாம் ஏறியதுங்க நீ என்ன சொல்ற ஒண்ணு இல்லைங்க குழந்தை பசியில அழுகுது பால் வாங்கி கொடுக்கறதானே காசு இல்லைங்க கடைக்காரங்கிட்ட கடன் சொல்லியாவது ஒரு பால்டின் வாயின் குடுக்க வேண்டிதானே இனிமேல கடை குடுக்க கடைக்காரனுக்கு நம்பிக்கை இல்லைங்க பக்கத்து வீட்டுலயாவது பால் வாங்கி குடுக்கறதானம்மா பக்கத்து வீடு வேலை போன போலீஸ் கரு வீடுதாங்க பாப்பா கருவாயா கண்ணு தெரியாத நீங்க வர்றது நான் தான் எப்படி கண்டுபிடிச்சீங்க நடந்து வர சத்தத்தை வச்சே வர்றது பூனையா புலியான்னு தெரிஞ்சுக்கிறது தான் போலீஸ்காரன் உத்தியோகம் உன் நடைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு போலீஸ் வேலை போனதுக்கு நீங்க வருத்தப்படத்ததே இல்ல வருத்தப்பட வேண்டியது கவர்மெண்ட் தான் ஏன்னா இவ்வளவு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரிய அவங்க இழந்துட்டாங்க உம் இருந்திருந்தா உன்னை நான் புடிச்சு கொடுத்திருப்பேன் அதான் எங்க அப்பா முருகனா பார்த்து என்ன தண்டிச்சுட்டான் இந்தாங்க என்னது பாலிட்டீன் வள்ளி வாங்காத ஏங்க என் கஷ்டம் என்னோட இருக்கட்டும்ப்பா தப்பா நினைக்காதீங்க என் தங்கச்சியா இருந்தால் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேன நான் எதையும் வாங்கிட்டு வந்து குடுக்கறதையும் நான் இங்க வர்றதையும் தடுக்காதீங்க தப்பா நினைக்காதீங்க இந்தாங்க நான் வரங்க

உள்ளூர்ல விளையாட்டு காட்டுறானா ஆக வேண்டியதா நான் பார்த்துக்கிறேன் கவலைப்படாம போ சரிங்க கண்ணிகளியா பொண்ணு இருக்கா சுவரிக்கி நம்ம கண்ணுல படாம போச்சு எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரோன்னு எனக்கு கவலையா இருக்கு எங்க உறவுக்காரங்க வர சொல்லி லெட்டர் போட்டிருக்கேன் வந்தது பர்சன் போடுறேன் ஏய் ஏன் அழுகுற யார் தடுத்தாலும் நம்ம கல்யாணம் நடந்தே தீரும் நீ பயப்படாம வீட்டுக்கு போ